செல்லக்குட்டி வைரங்களா பார்ட் 3க்கு உங்களை வந்து நான் வந்து இப்போது அழைக்கிறேன். பார்த்திங்கன்னா நம்மளோட பார்ட் 1 பார்ட் 2 பார்த்தா தான் இந்த பார்ட் 3 வந்து உங்களுக்கு விளங்கி. இது ஒரு சீரீஸ் மாதிரி போயிட்டுருக்கு, அது பாட்டுக்கு நல்லா தான் இருக்குது. இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. தமிழ் GARDEN videos எப்படா வரும் எப்படா வரும் என் செல்லக்குட்டி தங்கங்கள் ஒரு பக்கம், அதுக்கப்புறம் ஒரு கூட்டம் ஒரு பக்கம். அதனால் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நிறைய பேர்த்தோட ரெப்ரசன்டேட்டிவாக தான் நான் இந்த வீடியோ பண்ணுறேன். என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதாவது என்னோட யூடியூப் நண்பர்கள், அடினியமில் என்னோட ஒத்து பயணிக்கிற என்னோட செல்லக்குட்டி தங்கங்கள், அவங்க எல்லாருக்குமே இந்த சீட் க்ரோன் பிளான்ஸுக்கு உள்ள அதோட ஒரு உண்மைத்தன்மை என்னங்கிறத சொல்லணும் சிஸ்டர், அதோட மகத்துவம் என்னங்கிறத நீங்கள் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதோட எல்லாத்தோட ஆலோசனையும் கேட்டு அதோட மகத்துவத்தை சொல்லணும். பட் ஒரு வீடியோ பத்தாது, அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு டாபிக்னு வச்சுக்கோங்களேன். இது என்னோட சீட் க்ரோன் பிளான்ட்டு. இது நான் சீடு போட்டு மல்டிபிள் பெட்டல் சீட்ஸ்னே தான் போட்டேன். போட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மிக்சடு சீட்ஸ் தான். பண்ணேன். ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அரேபிக்கம் நீங்கள் சேல் பண்ணீங்களே, அதில் வந்து மிக்சடு என்ன வெரைட்டி, இது தாய் எங்கே இருக்குது, அதோட மிக்சடு சீட்ஸ்னால் என்ன விவரம் அப்படி இப்படின்னு வந்து என்கிட்ட வந்து கேட்டாங்க. அது வந்து எப்படின்னா ரூம் போட்டு யோசித்து இந்த பொண்ணை ஒரு 1:30 மணிக்கு கமெண்ட் பண்ணோம்னா இது என்ன பண்ணும், வாங்க மச்சி கலாய்க்கலாமா அப்படின்னு நினச்சி வந்தீங்க. நீங்கள் இப்படின்னு கலாய்க்கிற நேரத்தில் உங்களை கலாய்ச்சி விட்டு போயிட்டே இருப்பேன் நான். அந்த மாதிரி ஆள் தான் நான். உங்களுக்கு அடுத்த வீடியோ இருக்குது, ஓகே வெயிட் பண்ணுங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக. ஓகேவா? ஓகே பார்த்துக்கலாம். மச்சி பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அடுக்கு நான் போட்ட சீட் போட்டு வந்தேன் என்னோடய சீட் க்ரோன் பிளான்ட்டில் என்ன ஒரு உண்மைத்தன்மைன்னு சொல்கிறேன். சீட் க்ரோன் பிளான்ட்ஸ் வந்து என்றைக்குமே மகத்துவம் இல்லாதது, சீடு போட்டு வளர்த்து நம்ம ஏமாந்து போவோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தயவுசெய்து நம்ம பேச வேண்டாம். சி கார்டன் குரோவர் இந்த மாதிரிலாம் நம்ம வளர்க்கணுன்னு இருக்க எல்லாருமே ஒரே இதில் பயணிக்கிற நம்ம தான். ஸோ நான் அன்பான முறையில் நான் அன்பாக சொல்கிறேன் கேளுங்க. சீடு போட்டு வளர்க்குற ஒரு பிளான்ஸுக்கு மகத்துவம் இருக்குது. இது நான் அடிக்கடி சொல்வேன், தலையிலிருந்து கால் வரைக்கும் எந்த இடத்துல பிரான்ச்சஸ் வந்தாலும் அது இதுவாகவே வரும், புரியுதா? இன்னொன்று, சீடு போட்டு வளர்க்கும் போது அது ஜெர்மினேட் ஆகிறது, அது அழகாக வளர்றது, இதை பொறுத்து அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்ஸ் இருக்கும் நம்மளுக்குள்ள. என்ன கலர் வருமோ 100% அதே கலர் தான் வரும்னு இருக்கு. இருந்தாலும் அதாவது நம்ம ஹேண்ட் பாலினேஷன் இந்த பூவை இதுவாகவே பண்ணுறது அதுவாகவே தான் வரும், ப்ரொடெக்ட் பண்ணி நம்ம பார்த்தோன்னா. இல்லை வண்டுகள் மூலியமாக இது பண்ணி அதுவாக ஏதோ ஒரு கிராஸ் பாலினேஷன் நடக்குது, வண்டுகள் மூலியமாக செல்ஃப் பாலினேஷன் நடக்குதுன்னா அதில் எக்ஸைட்மெண்ட்டில் புது கலர்ஸ் வந்து சீட் க்ரௌண்டில் வரும் தங்கங்களா. ஸோ மிக்சட் சீட்ஸ்னு இந்த அரபிக்கம்க்கு நான் சொல்லியிருந்தேன்ல, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அரபிக்கம்ஸ் நம்ம வீட்டில் இருக்கிறதுல வந்து வெடிச்சு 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 அங்கங்கே அதை விட முடியுமா நம்ம? கிடையாது. அதனால் மொத்தமாக அதை சேர்த்து வச்சு போட்டதுலேருந்து சீட்ஸ் தான். மிக்சட் சீட்ஸ்னால் என்ன சிஸ்டர் அப்படின்னு கேட்டால் ராஜகுமாரன் விஜிக்காக தான் இந்த பதில். ஸோ மிக்சடு சீட்ஸ்னால் வந்து அந்த மாதிரி கலெக்ட் பண்ணி போட்டு வந்ததுலேருந்து இருந்த இதுதான். இன்னொன்று, மதர் பிளான்ட்டெல்லாம் எங்கே சிஸ்டர் இதுக்கு அப்படின்னு கேட்டிங்க. தங்கமே நான் சொல்கிறேன், ஒரு பிளான்ட்லேருந்து சீடு எடுத்து போட்டுட்டோம் அப்படின்னாலே அந்த பிளான்ட் மதர் பிளான்ட் ஆகிடும். ஏன்னா இதோட சீடு எடுத்து இன்னொன்றுக்கு போட்டு அதோட குட்டியை பெருக்கினா அது மதர் பிளான்ட் தான். நான் கொடுத்த எல்லாமே மதர் பிளான்ட்டு தான். ஓகே, ஸோ டெர்மினாலஜிஸ் நீங்கள் யூஸ் பண்ண வரீங்க, கேட்க வரீங்கன்னா ரூம் போட்டு யோசிச்சு நைட்டு 1:30 மணிக்கெல்லாம் உங்கள் தூக்கத்தை எங்கே எடுத்துக்கிட்டு வராதிங்க.
ராஜகுமாரன் விஜி, உங்களுக்கும் தமிழச்சி கார்டனுக்கும் ஏதாவது வாக்கிய தகராறு கிடையாது இல்லைப்பா? நீங்கள் யார் முதல்ல? எனக்கு தெரியும், நான் யாருன்றது அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், ஓகேவா? சரி, நான் தான் சொல்கிறேன்ல, நானாக யாரையும் போய் தேடுறது கிடையாது, என்னை தேட வைக்கிறீங்க, அவ்வளோதான். 3 hours only travel from Thanjavur to அங்கே, அவ்வளோதான் சொல்லுவேன். அடுத்து இது பார்த்துக்கோங்க, இது வந்து தலையிலேருந்து கால் வரைக்கும், ஓகே, தலையிலேருந்து கால் வரைக்கும் இதே தான் இருக்கும். பட் இதுவே வந்து இப்போ கிராஃப்டட் பிளான்ட் இது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே ரூட் ஸ்டாக் இது எங்கேருந்து வந்துச்சு? சீட் போட்டு தானே வந்துச்சு. இங்கேருந்து இதில் கிராஃப்ட் பண்ணி வைக்கிறோம். எப்பா மழையிலையோ தண்ணிலையோ ஏதோ ஒரு இதுலையோ இந்த கிராஃப்ட்டு வீணாக போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பூ அழகாக இருக்குன்னு வாங்குறோம் இல்லையா, அது என்ன ஆகும்? இல்லாமலே போயிடும். அதாவது இது எல்லாத்துலேயும் நடக்கும்னு சொல்லல, எதுலையாவது. பட் சீடு க்ரோனில் அது கிடையாது. இன்னொன்று ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சீட் க்ரோன் பிளான்ட்ஸில் வந்து இப்போ இதுவும் சீட் க்ரோன், இதையும் சொல்லிக்கிறேன்ப்பா. சீட்ஸ் போட்டு வளர்க்குறோம் அப்படின்னா கொஞ்சமாவது அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு தான் அதை வாங்கணும், சரியா? என்னோட நண்பர்கள் நிறைய பேர் முகநூலில் நேம்டு அரேபிகம்ஸ் வந்து சீட்ஸ் வந்து சேல் பண்ணுறாங்க. இன்றைக்கி யாருக்கும் எதுவும் கையில் கிடைக்காதுன்னு வந்து கிடையாது. ராஜகுமாரன் விஜி கேட்டிருந்தாங்க, சீட்ஸ் எங்கேருந்து உங்களுக்கு கிடைக்குதுன்னு. சோ கால்டு உங்களோட மச்சி எங்கே வாங்குறாங்களோ அங்கே தான் நானும் வாங்குறேன், ஓகேவா? ஸோ முகநூலில் நீங்கள் எங்கே போனீங்கனாலும் யூனிவர்ஸ் வந்து ரொம்ப ஓப்பனாக இருக்குது, அங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம், ஓகேவா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சீட்ஸ் போடுறோம் இல்லையா, இதுவும் இதுவும் ஒன்றா அது பண்ண சீட்ஸ் தான். ஒன்று இப்படி வளரும், இல்லைன்னா வந்து அப்படி வளரும், ஓகேவா? இது வந்து தெரியாதது இல்லை உங்களுக்கு, தெரியலைன்னா தெரிஞ்சுக்கோங்க. ஒரே ஏஜ் உள்ளது தான். பட் ஒரு ஒரு இதுக்கு தான் என்னோட குருஜி என்ன சொல்லி கொடுத்தாங்க, 5 விரல் இருக்குன்னா இந்த விரலும் இந்த விரலும் ஒரே மாதிரி இருக்கா, 5 விரலும் ஒரே மாதிரி இருக்கா? ஒரு தாய் குழந்தைகள் 5 பேர் வராங்க அப்படின்னா அந்த 5 பேரும் அப்படி இப்படி ஃபீச்சர்ஸில் கொஞ்சம் ரிசம்பிளன்ஸ் இருக்குமே, 5 பேர் ஒரே மாதிரியா இருக்கிறாங்க இல்லை இல்லையா? சில பேர் ஒரே மாதிரி ட்வின்ஸாக வராங்களா, அப்படியும் இருப்பாங்க. இதுதான் நம்ம எடுத்துக்க வேண்டியது. இவங்களும் ஒரு உயிர், இவங்க எப்படி வளர்றாங்கன்றதான். ஸோ அடிப்படையான கருத்துக்களை முதல்ல புரிஞ்சுக்கோங்க, சரியா? ஸோ இந்த சீட் க்ரோன் பிளான்ஸில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கலரில் வந்து, அதான் இந்த கலர் இப்படி ஒயலட் அவுட்லைன் வந்து அப்புறம் இப்படி மாறுது. இதெல்லாம் ஒரு எக்ஸைட்மெண்ட் நம்ம பார்க்குறதுக்கு, புரியுதா? அதனால் சீட் க்ரோன் பிளான்ஸ் இன்னொன்று சொல்லிக்கிறேன். இப்போ புதுசாக எனக்கு இந்த கலர் என்கிட்ட வந்து வந்திருக்கு, இது என்னோட ஹைப்ரிடுன்னு சொல்கிறேன் நான், ஓகேவா? ஏன்னா நான் சீட் போட்டு நான் பாலினேட் பண்ணி வச்சு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து நான் ஆக்சுவலி சீடு வாங்கி போட்டது தான். ஸோ இதில் வந்திருக்கிற இதை என்னோட தங்கங்கள், இப்போ ஸ்டெஃபி நம்மளோட ஹைப்ரிட் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணேன் நான், என்னோட ஹைப்ரிட் ஒன்று ஸ்டெஃபி இன்ட்ரடியூஸ் பண்ணேன், அதை நான் அதிலே காமிக்கிறேன் உங்களுக்கு. அது வந்திருந்தது ஒரே ஸ்டெம்மில் வந்து பூத்துருச்சு. அந்த பூ ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்சி போச்சு. அதை ஒரே ஒரு தங்கத்துக்கு மட்டும் நான் கொடுத்துட்டேன் அந்த சீட் க்ரோன் பிளான்ட் அப்படின்னா எனக்கும் இல்லாமல் போயிடும், நான் நிறைய பேத்துக்கு கிடைக்காம போயிடும். அது மாதிரி இந்த அரபிக்கம் அடினியம் மேலே இருக்கிற ஒரு ஆசையில் மல்டிபிள் சீட் போட்டு வளர்த்து வந்த இந்த ஒரு க்யூட்டான ஃப்ளவர்ஸ் எல்லாம் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய வகையில் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நம்ம மக்கள் அந்த காலத்திலே அவங்க மூளையை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த சீட் க்ரோனை கிராஃப்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போ இந்த மெயின் ஸ்டெம் இருக்குது அப்படின்னா, இங்கே பாருங்க, இந்த மெயின் ஸ்டெம் இருக்குன்னா இந்த ஸ்டெம்ல இருந்து இந்த ஒரு பிளான்ட்டை ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டோன்னா முடிஞ்சு போச்சு, இந்த ஒரு பூ அவங்களுக்கு தான் போயிடும். ஆனால் இதை 20 கிராஃப்ட் பண்ணால் நான் 20 பேர்த்தோட ஆசையை நிறைவேற்ற முடியும். ஆனால் கிராஃப்டட் பிளான்ட்ஸ், அதுக்காக கிராஃப்டட் பிளான்ட்ஸுக்கு மகத்துவம் இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். நான் இதுக்கு ஒரு தனி சிறப்புன்னா அதுக்கு ஒரு தனி சிறப்பு. இந்த நியாயத்தை, இந்த உண்மையை நீங்கள் தயவு செய்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயத்த சோஷியல் மீடியாவில் சொல்கிறேன்னா அதுக்கான உண்மைத்தன்மையை கொஞ்சமாவது ஆராயும் போது நீங்கள் சொல்கிறது கரெக்டு தாங்கிறத மற்றவங்க ஒரு முட்டாள்கள் நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டோம், நீ ஒன்று சொல்கிறியா அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம்னு இருக்கிறவங்க வேறு. அவங்கக்கிட்ட ஆரோக்கியமான வாதத்துக்கு இதே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். இது எனக்கு ஒருத்தவங்க சொன்னது, இந்த ஃப்ரேஸ் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஆரோக்கியமான வாதத்திற்கு உங்களிடம் வழியே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் இது ஒன்று பார்த்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது கரெக்டு தான். நான் ஒன்று பேச வரேன் அப்படின்னா உனக்கு அதை புரிஞ்சுக்கவே மாட்டேன். தூங்குறவனை வந்து எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவன் எழுப்ப முடியுமா? அந்த மாதிரி ஆளுங்க என்ன பண்ண முடியும்? நடிச்சிட்டு கடை நான் போகிறேன் அப்படின்ட்டு போயிடுவோம்ல, அதுதான். ஸோ தங்கங்களாக புரிஞ்சுக்கோங்க. Seed growns, okay, seed grown வந்து இதை ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டேன்னா முடிஞ்சு போச்சு. அதனால தான் அதுல இருந்து தான் அந்த கிராஃப்ட் வந்துச்சு. இப்போ பியூட்டிஃபுல்லாக இப்போ இதெல்லாம் வந்து ஒயிட் இருக்குது, அடுக்கு, இது நிறைய பேத்துக்கு வேணும். ஒரு பிளான்ட்டை கொடுத்துட்டு என்ன பண்ணுறது? முடியாது. ஸோ புதுசு புதுசாக இப்போ லக்கி ஸ்டார்லாம் பார்க்குறோம், அழகழகு வெரைட்டி, செர்பெட் பார்க்குறோம், அப்படி ஒரு அழகு வெரைட்டி. அதெல்லாம் என்ன பண்ணுறது? காட் ப்ரூனும் அதுலேருந்து அதாவது இப்படி தான் வந்திருக்குன்றது வந்து ஒரு விதமான அனுமானம். ஓகே, இப்போ இதை கட் பண்ணி சயனை கட் பண்ணி கிராஃப்டை ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு நல்ல மனுஷன் யாருன்னு தெரில, ஆரம்பத்தில் அந்த கிராஃப்டை ட்ரை பண்ணி ஓ இதை 20 பேத்துக்கு கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லுது ஒன்று. அந்த ஹார்ட் ப்ரூன் பண்ணி அதை கட் பண்ணும்போது தான் ஓ இது ஹார்ட் ப்ரூனு, இதை கட் பண்ணால் இங்கேருந்து பிரான்ச்சஸ் வெடிக்குதா அப்படின்னு இன்னொரு ஒரு புரிதல். இதெல்லாம் சீடு போட்டு வளர்த்து வரும்போது தான் ஒரு ஒரு இதும். இதில் வந்து we craft பண்ணுறதா, அதுக்கப்புறம் இதில் 2-3 பீசஸ் வச்சு கிராஃப்ட் பண்ணி, இதெல்லாம் 3 பீசஸ் வச்சு கிராஃப்ட் பண்ணி வைக்கிறதா, அப்புறம் இதில் வருஷம் வருஷம் திக்காகாமல் எப்படி ஹார்ட் ப்ரூன் பண்ணுறது, நுண்ணி நுண்ணி கட் பண்ணி சாஃப்ட் ப்ரூன் பண்ணுறதா, இது எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸில் அவங்கவங்க தெரிஞ்சுக்கிட்டு வந்தது தான் தங்கங்களா. அதனால் சீட் க்ரோன் போட்டு வளர்க்குறோன்னா அதுக்குன்னு ஒரு மகத்துவம் இருக்குது. எல்லாருக்கும் கொடுக்க முடியலன்ற பட்சத்தில் தான் அந்த கிராஃப்டட் வந்தது. அதுக்காக கிராஃப்டட் பிளான்ஸ் வந்து மட்டம் அப்படின்றது கிடையாது. சீட் க்ரோன் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு தனித்தன்மை. இதை கண்டிப்பாக நீங்கள் நல்லபடியாக புரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒபிசம் கிரஸ்டே 20. ஓகே, இந்த 20 சீட்ஸ் வந்து கிரஸ்டேட் உங்களுக்கு தெரியும் நல்லாவே. என்னோட கம்ஃபங் சேத்தின்ற பேரில் வந்து நான் கொடுத்தேன். இப்படி விசிறி போன்ற அமைப்பில் வந்து இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, விசிறி போன்ற அமைப்பில். இது இயற்கையில் எல்லாத்துலேயும் வரும். நீலக்கானல்லாம் சூப்பராக வந்துட்டுருக்கு. ஸோ இதுக்கு பேர் கிரஸ்டேட் அப்படிம்பாங்க. மேபி கிரசன்ட், ஓகே, கிரஸ்டேட் வேறு கிரசன்ட் ஓகே, ஒரு தொகுப்பு, ஒரு அது அது வந்து ஒரு விதமான ஊட்டச்சத்து அதிகமாக, அது என்னங்கிறத மறந்து போச்சு, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க தங்கங்களா. ஸோ எனக்கு தெரியல ஒன்று இந்த சொல்லுங்கன்னு சொல்கிறதுல நான் ஒன்றும் அசிங்கப்படுறதே கிடையாது. நீங்கள் போய் ஒன்று தேடுவீங்க, படிப்பீங்க, அதுதான் எனக்கு வேணும், அதுதான் எனக்கு வேணும். ஸோ இன்றைக்கி எத்தனையோ பேர் சேல் பண்ணலாம், என்ன பண்ணலாம், என்ன மாதிரி இன்ஃபர்மேஷன் எடுக்கிறோம். இந்த இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்து உங்களை வளர்க்குறேன் பார்த்தீங்களா, இது பொறுக்காம தான் என்னோட வந்து யூடியூப்பில் என்னோட இதில் என்னை தேடி வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. அது வந்து அவ்வளோ ஒரு அசிங்கம் அப்படின்னே தெரில. அதாவது எப்படின்னா, நான் ஒன்று விற்றுட்டு இருக்கேன்னா, ஏய் என் கடைக்கு வா, என் கடைக்கு வா, என் கடைக்கு வா, அவ்வளோ ஃப்ரீ ஆகிட்டிங்களா நீங்கள்? உங்களோட எண்ணங்களை அழகாக்குங்க, நீங்கள் பிஸியாகிடுவீங்க. அதை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இது வந்து என்னோடய கைண்ட் அட்வைஸ், ஓகேவா? நான் திரும்ப திரும்ப எச்சரிக்கையாக தான் ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே வந்துட்டுருக்கிறேன். இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் இன்னொன்று ஒரு ஒரு இந்த பிட்டு போதுமா, இன்னும் கொஞ்சம் போடவான்னு நான் போட்டே போயிட்டேன். ஏன்னா என் மடியில் கனம் இல்லை, நான் வந்து இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு பொய் சொல்லி காட்டுக்குள்ளே உட்காந்து நான் எதுவும் பண்ணலை. இதை தான் நான் சொல்லுவேன் நான். சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரஸ்டேட் இருக்குதுல, இதிலேருந்து வந்த பூவிலேருந்து எடுத்தது தான் இந்த இந்த மாதிரி அதாச்சும் நான் வாங்க தான் செஞ்சேன். கிறிஸ்டட் ஒபீசம் சொல்லிட்டு 20 சீட்ஸ். இது ரொம்ப ப்ரெஷியஸ்ன்னு தான் சொல்லணும். இது போட்டால் இதுவாகவே வளருதா அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்குதுல்ல, அதை வந்து நம்ம பார்க்கணும்ல. அதை என் தங்கங்களுக்கு இதை சீடு இப்போ போட்டு காமிக்க போகிறேன். நீங்களும் அதில் எப்படி பயணிக்கலாம். அந்த மாதிரி பயணம் செஞ்சு வந்த ஒரு தங்கம் தான் ஒரு பொண்ணு மெசேஜ் போட்டிருந்தா. பாவம், உண்மைத்தன்மை எதுவுமே தெரியாமல் உங்கள் வீட்டுக்கு முன்னாடி சரக்கொன்றை வந்து பூத்து கொட்டுதுல்ல, அது வந்து கிராஃப்டட் தான், அதனால தான் 5 வருஷத்தில் பூத்துடுதுன்னு போட்டிருந்தாங்க. அதெல்லாம் ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க. அது பைத்தியமே, சீடு போட்டு வளர்த்துட்டு இருக்காங்க அவங்க. அதை நாங்கள் ஆரம்பத்துலேருந்து ஃபாலோ பண்ணுறோன்னு என் யூடியூப்பில் ஆரம்பத்துலேருந்தே ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்காங்கல்ல, அவங்க ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. எனக்கு ஆறுதலாக இருந்துச்சு, ஓகே நம்மளை வந்து ஃபாலோ பண்ணி. அது மாதிரி இந்த கிரஸ்டேட் நாளைக்கு கேட்பான் ஒருத்தன் வந்து வேலை வெட்டி இல்லாமல் யாருக்கோ சொம்பு தூக்கிக்கிட்டு யாருக்கோ இது பண்ணிக்கிட்டு வந்து கேட்பான், இந்த சீடு எங்கே வாங்குனீங்க, என்ன பண்ணீங்க, ஏது பண்ணீங்க. இந்த கேள்விக்கு இந்த பொண்ணுகிட்ட போய் கேட்கறதுனால நம்மளுக்கு என்ன யூஸ்? ஏன் நம்ம வேலைன்னு தனியாக இருக்குதுல, நம்ம இந்த வேலையை பார்க்காம ஏன் பாவம் இவ பின்னாடி போயிட்டுருக்குறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வேலையை பார்ப்பீங்க, சரியா? ஸோ இது என்னன்னா இது அதுக்கு தான் இந்த வீடியோன்னு வச்சுக்கோங்க. இன்னொன்று என் தங்கங்களுக்கு நான் எஜுகேட் பண்ணுறேன், இது இப்படி இருக்குது, இது மூலியமாக கற்றுக்குறாங்க. இதில் என்னப்பா கஷ்டம் உங்களுக்கு? எனக்கு உண்மையிலே புரியவே இல்லை. உங்கள் மன அமைதியை தொலைச்சிட்டு நீங்கள் தெரியுறீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியுது. பட் நான் ரொம்ப கூலாகவே இருக்கேன். நான் எனக்காக ஒரு கவிதை ஒருத்தவங்க எழுதி போட்டிருக்காங்க பாருங்கள். அதெல்லாம் நான் கேட்கவே இல்லை, இது தானாக சேர்ந்த கூட்டம். இதை நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் பப்பரக்கான்னு வந்து நீங்கள் வச்சுக்கிட்டு இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு என்கிட்ட இப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு நீங்கள் என்ன தான் நீங்கள் மாடுலேஷனில் பேசி நீங்கள் என்ன தான் இது பண்ண நினச்சாலும் ரொம்ப நாளைக்கு வண்டி ஓடாது. Because of your attitude. ஏன்னா நான் என்னோட பவுண்டரியை வச்சுக்கிட்டேன் இவ்வளோதான் சொல்லிட்டு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு நல்லாவே இருந்தாலும் அடுத்தவங்க முன்னேறக்கூடாதுன்னு பார்க்குறீங்க. அந்த எண்ணத்தை கடவுள் பார்ப்பாரு. So focus on your business, focus on your goal. என்றைக்கு அடுத்தவன் நம்ம போனாலும் பரவாயில்ல அடுத்தவன் விடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ, மேலேருந்து ஒருத்தன் அதை பார்த்துட்டே இருப்பான். அது என் வாழ்க்கையில் நிறையவே நடந்துகிட்ருக்கு. பிளானிங் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நம்ம வந்து சின்ன லெவலில் பண்ணுறோமோ பெரிய லெவலில் பண்ணுறோமோ அப்படிங்கிறது வந்து கிடையாது. இன்றைக்கி தமிழச்சி GARDEN இல்லை அப்படின்னா நாளைக்கு 10 உள்ள என்னை வாழ்த்தணும், என்னை போற்றணும். பேரளவில் நான் மட்டும் இப்படியே இது பண்ணேன் அப்படின்னு சொல்கிற ஆள் நான் கிடையாது. அதனால் இன்னொரு ஒரு இதையும் நான் அதில் சொல்லிக்கிறேன். பறவை கூட்டத்தில் கல் எறிகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த பறவை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பறந்து ஓடிடும். கரெக்டாக? தேனீ கூட்டத்தில் கல் எறிகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நம்ம தான் ஓட வேண்டியிருக்கும், தேனீ ஓடாது. இதில் என்ன கருத்து நீங்கள்லாம் யோசிச்சிருப்பீங்கன்னு காமனாக யோசிக்கிறவங்க என்ன யோசிப்பாங்கன்னா, பறவை கூட்டத்தில் கல் எறிகிறோம் அப்படின்னா அந்த பறவைகள் ஓடிடும். தேனீ கூட்டத்தில் கல் எறிஞ்சா அந்த தேனீ என்ன பண்ணும், போகாது, நம்மளை விரட்டும், நம்ம தான் ஓடணும். அப்போ பறவை கூட்டத்தில் கல் எறிய தான் கரெக்டோ அப்படின்னு தோணலாம். கிடையாது. தேனீ கூட்டத்தில் ஏன் நம்ம கல் எறிகிறோம்? நீ செவனேன்னு இருக்க வேண்டியது தானே. ஆனால் தேனீ கூட்டத்தில் போய் நீ கல் எறிகிற அப்படின்னா அந்த தேன் எடுக்க தானே எறிகிற. ஆனால் அந்த தேனியெல்லாம் என்ன பண்ணுச்சு, உன்னை விரட்டி அடிச்சிச்சா? இதே தான் இப்போ இங்கே என்னோட தமிழச்சி GARDEN நடக்குது. இது தேனி கூட்டம். ஓகே, இது தேனி கூட்டம். என் மேலே கல்லை எரிஞ்சிங்க அப்படின்னா நீங்கள் தான் ஓட வேண்டியிருக்கும், நான் ஓட மாட்டேன். நான் ஸ்ட்ராங்காக அங்கேயே என் தேனியை சேகரிச்சுட்டு தான் இருப்பேன் ஒழிய நான் ஓட மாட்டேன். அதனால் நீங்கள் உங்கள் வழியை பார்த்து போங்க. நான் இதை ரொம்ப கைண்டாகவும் ரொம்ப பொலைட்டாகவும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், கேட்டுக்கோங்க.
ஸோ இந்த இதை வந்து நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் விதைச்சி விட்றேன். ஸோ க்ரஸ்டேட்டோட நான் தமிழ்லேயே அந்த மாதிரி தான் போடலான்னு நினைக்கிறேன். தமிழில் எதை எதை தான்ப்பா போடுறது, நம்ம எதை இது பண்ணாலும் என் வீடியோ எப்படா வருதுன்னு உட்காந்துருக்கீங்கன்னு மட்டும் தெரியுது. இது எனக்கு எவ்வளோ பெரிய சக்ஸஸ் தெரியுமா? ஆனால் தங்கங்களா, ஏன் தங்கங்களா, 1000 வேலை இருக்கா அவனுக்குன்னு பார்க்காம போயிட்டீங்க. आप सब लोग ऐसा है, अगर आप लोग हिंदी में वीडियो चाहते मैं हिंदी में भी वीडियो करेंगे, ஓகே. இனிமே ஹிந்தியில் வீடியோ வேணும்னாலும் நான் போடுறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிறத தங்கங்களா. என்னடா ஆச்சு தமிழச்சி GARDEN திடீர்னு எத்தனை பேர் விழுந்து விழுந்து சிரிச்சிங்க சொல்லுங்க பார்க்கலாம், கமெண்ட் பண்ணுங்க. ஐயோ சிஸ்டர் சத்தம் போட்டு சிரிச்சிட்டேனா அப்படின்றவங்க சொல்லுங்க. आप सब लोग ऐसे हैं, अगर आप लोग हिंदी में वीडियो चाहिए तो मैं हिंदी में भी वीडियो करेंगे, ओके।
समझ गया।
समझ गया, ஓகே. பரதேசி பரதேசி, இதை நான் சின்ன பிள்ளைகள் படிக்கும்போது என்னடா பரதேசி பரதேசிங்கிறாங்க, இதை வேற அந்த பாட்டை ஹிட்டு ஹிட்டுங்கிறாங்க நினச்சிக்கிட்டு அவ்வளோ நான் இது பண்ணியிருக்கிறேன். அப்புறமா தான் பரதேசினா என்ன அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சிச்சு. ஸோ கிரஸ்டேட்டோட இதை அப்டேட் நான் தரேன். அதுக்கப்புறம் எத்தனை எஜுகேட்டர், நான் நேற்று வீடியோ ஒன்று போட்டு எஜுகேட்டர்னு இதுக்கு கூட போட்டு பேசியிருப்பாங்க, எஜுகேட்டரா அவ எஜுகேட்டரா சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. நான் செய்யாததை சொல்லலை, ஓகேவா? ஸோ இது வந்து ஆல்பினோ என்னோட தங்கங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்கள அந்த அளவுக்கு இது பண்ணி வச்சிருக்கேன்னு எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆல்பினோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிக்மெண்டேஷன் வந்து absence of pigmentation is called albino. இது பிளான்ட்ஸில் மட்டும் வராது, அனிமல்ஸில் வரும். இந்த மாதிரி இதில் வரதுக்கு எல்லாமே பேர் காமனாக ஆல்பினோன்னு பேர். நான் கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருந்தேன், வேறு வேறு ஆல்பினோ கிடைச்சா நல்லா இருக்குமே, எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாமேன்னு பார்த்தா ஆல்பினோ கண்ணா பின்னன்னு 2 4 5 வந்திருக்குதுப்பா, நான் சொல்கிறேன். அப்புறம் அந்த அரபிக்கம் நேம்ஸ் என்ன, இது என்ன, கூகுளில் தண்டுற என்ன நேம்னாலும் ஒன்று, என்னடா ஒரு குழந்தை தனமாக வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஆல்பினோ இது சாரி அரபிக்கம் நேம் என்னென்னு, காட்ஜி ரெட் பேங்கிள், எமரால்டு க்ரௌனு, வாங் வாங் மெடுசா, இனி என்னென்னலாம் வேணும். கிட்டத்தட்ட ஒரு 50 வகையான இது வந்து என்கிட்ட, நீ கேட்டது 10 தான். கூகுளில் தட்டுனா வந்துட போகுது சாமி. ஒன்று எனக்கு சின்ன பிள்ளையாவே இருக்கீங்க வளராமலே, எனக்கு ஒன்றுமே புரியல. என் தங்கங்களே போய் அரபிக்கம் நேம்ஸ்னு கூகுளில் போட்டால் வரப்போகுது. இதை பார்த்து கூட நான் போடணும், பட் நான் அதை பார்த்து சொல்லணும்னு எனக்கு தெரியாது. கிரைசானியா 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 பார்த்துக்கோங்க, கிரைசானியா. நான் கூட கிரைசானியாவோட ஹிஸ்ட்ரியை உருவாக்குனதே யாரோன்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா கிரைசானியா என்ன அப்படிங்கிறது வந்து இங்கே தான் தெரியுது. ஸோ இதனால் இதோட நிப்பாட்டிக்கிட்டா நல்லது, இல்லைன்னா பல உண்மைகளும் வெளியில் வரும். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஏன்னா நானாக உங்ககிட்ட வரல, நீங்களாக என்னை வந்து இது பண்ணுறீங்க, அவ்வளோதான். நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க அப்படின்னா அதை ப்ரூவ் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் என்னோட அடுத்தபடியான இது. ஸோ தங்கங்களுக்கு சீட் க்ரோனை பற்றினது நான் சொல்லிட்டேன். ஸோ சீட் போட்டு வளர்த்தி இப்படி இது பண்ணும்போது இதோட எக்ஸைட்மெண்ட்டு சூப்பராக இருக்கும். என்னோட தங்கங்களுக்கு இதை நான் சீடாகவே கொடுத்துட்டு போயிடலாம். ஆனால் நான் அதை கொடுக்க விரும்பலை. ஏன் அப்படின்னா இப்போ தான் நான் அவங்கள என்ன பண்ணுறேன், நான் சொல்லிட்டேன் பவுண்ட்ரி எனக்குன்னு நான் விதிச்சிட்டேன். அதில் இருக்கவங்களை நான் தட்டி தட்டி எழுப்பி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ நார்மல் ரோஸ் செடினையும் ஃப்ரீயாக கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது சொமாலன்ஸ் வந்து ரொம்ப சூப்பரான ஹார்டி இது, அது போட்டோன்னே வந்துடும். 10க்கு 10 வந்தவங்களும் இருக்காங்க. அதை போட்டு வளர்த்து அவங்கள இது பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் போக போக என் வழியை நான் நிர்ணயிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதோட பேர் என்ன அதோட பேர் என்ன, ஐயோ இந்த சீடையும் இவ கொடுப்பாளான்ற பயத்திலே நீங்கள் இந்த பதட்டத்திலே அலையிறீங்க. ஆக்சுவலி எனக்கு அந்த ஐடியாவே இல்லை. ஆனால் நீங்கள் இன்னும் என்னை ட்ரிகர் பண்ணி விட்டு அந்த ஐடியாவை கொடுத்து நீங்கள் பண்ண வச்சீங்கன்னு வைங்க, என் மக்களை பேசிக்லேருந்து அதில் எப்படி சீட் போட்டு வளர்க்க வச்சு எல்லாம் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கணும், அதே மாதிரி இந்த சீட்ஸையும் நான் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். சொல்லிட்டேன் நான், சரியா? நான் ஒளிஞ்சு மறைஞ்சு இது பண்ணுற தேவையெல்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. ஃபேஸ்புக்கை தட்டுனா எல்லா சீட்ஸும் அப்புறம் யார் என்ன எங்கேன்னு எல்லாத்தையும் நான் இது பண்ண வேண்டியிருக்கும். அதனால் கம்முன்னு இருந்திருக்கும், அவ்வளோதான் சொல்லுவேன். உங்களை நான் எந்த விதத்துலையும் தனியாக உங்களோட முகநூல்லையோ இல்லைனா வந்து உங்களோட எந்த விதமான இதுலையுமே வந்து நான் உங்களை தீண்டவே இல்லை. நீங்கள் தான் ஏன் யூடியூப்பில் வந்து கமெண்ட் போட்டு இதெல்லாம் வாங்கி கட்டிக்கிறீங்க. ஆனாலும் ஸ்பெஷல் வீடியோ ஒன்று உங்களுக்காக தனியாக வந்துக்கிட்டு இருக்கு, அதையும் வந்து நான் சொல்லிக்கிறேன் இதில், ஓகேவா? இன்னொன்று ராஜகுமாரன் விஜி அப்படின்றவங்க தான் எனக்கு 1:30 மணிக்கு வந்து கமெண்ட் பண்ணி என்னோட வீடியோவில் வந்து வேற ஒரு இது வந்து ப்ரமோட் பண்ணாங்க. அதில் ஒருத்தவங்ககிட்ட சொன்னது என்ன ஒரு அயோக்கியத்தனா, அது நம்ம ஒரு வீடியோ பண்ணிட்டு இருக்கோம், நம்ம ஒரு இது பண்ணுறோம், எனக்குன்னு வெல் விஷஸ் இருப்பாங்களே, இல்லை என் கடையில் வாங்க அந்த அளவுக்கு ஃப்ரீ ஆகிட்டாங்களா, அங்கன்னா ஒன்றுமே இல்லையா, என்ன எதனால் வந்து இந்த மாதிரி வந்து இழுக்கிறாங்க, நீ என்ன தான் இழுத்தாலும் சரி, அதான் ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க, நீ புல்லை விற்றா கூட நாங்கள் உங்ககிட்ட தாம்மா வாங்குவோம் சிஸ்டர், நீங்கள் எங்களை ஏமாத்த கூட பரவாயில்ல சிஸ்டர், ஏன் நாங்கள் உங்ககிட்ட தான் சிஸ்டர் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் இதை நம்ம டிசைட் பண்ணுறதில்ல, கடவுள் டிசைட் பண்ணுறாரு. அதே மாதிரி இந்த சீட்ஸை நான் கொடுக்கணுமா வேணாமான்னு டிசைட் பண்ண வேண்டியது நான் இல்லை, நீங்கள் தான். என்னை ரொம்ப ட்ரிகர் பண்ணாதீங்க.